Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். எபிரேயர் 6:14. எபிரேயர் 6:14. நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருகப்பண்ணுவேன். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். பெருகப்பண்ணுவேன் என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் தாங்கள் பெருக வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவர்களாய் இருப்பார்கள். தொழில் ரீதியான காரியங்களிலே, வாழ்க்கையின் எல்லா விதமான காரியங்களிலும் பெருகுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆசை கொண்டவர்களாய் இருப்பார்கள். அதற்காக பலவிதமான முயற்சிகளையும் எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் பல நேரங்களிலே தோல்விகள் மாத்திரமே ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் காணப்படுகிறது. ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தரோ எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்றால், அவர் பெருகவே பெருக பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். இந்த காலவேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பெருக்கம் இல்லாமல் இருக்கிறதே என்று சொல்லி, செழிப்பே இல்லையே என்று சொல்லி புலம்பி தவிப்பவர்களாய் காணப்படலாம். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பெருக செய்கிறார். இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட நிச்சயமாய் இந்த ஆசீர்வாதத்தை தருகிற தேவனாய் காணப்படுவார். ஆம் பிரியமானவர்களே, வேதத்தின் அடிப்படையிலே என் தேவன் எப்படி பெருகச் செய்கிறார் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்கிறது, ஏசாயா 9:3 வசனத்தை வாசிக்கும் போது, ஏசாயா 9:3 அந்த ஜாதியை திரளாக்கி அதற்கு மகிழ்ச்சியை பெருக பண்ணினீர். அறுப்பில் மகிழ்கிறது போலவும் கொள்ளையை பங்கிட்டு கொள்ளுகையில் களி கூறுகிறது போலவும் உமக்கு முன்பாக மகிழ்கிறார்கள்.
இங்கே பார்க்கும்போது முதலாவதாக என் தேவன் மகிழ்ச்சியை பெருக பண்ணுகிறார். எப்படி பெருகச் செய்கிறார் என்று சொல்லி பார்க்கும்போது, தேவ சமூகத்தில் நாம் வரும்போது நம்முடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை தருகிற தேவனாய் காணப்படுகிறார். மகிழ்ச்சியை பெருகச் செய்கிற தேவனாய் காணப்படுகிறார். இந்த நாளிலே ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி என்பது இல்லாமல் காணப்படுகிறது. சந்தோஷம் என்பது இல்லாமல் காணப்படுகிறது. நிம்மதி என்கிற ஒரு காரியத்தை தொலைத்தவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் வேதம் சொல்கிறது, கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை பெருக பண்ணுகிறார். ஆம் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்திற்கு நேராக நாம் வரும்போது அவர் நம்மை மகிழ்ச்சியாக்குகிறார், சந்தோஷத்தை தருகிறார். இந்த காலவேளையிலே நாமும் தேவ சமூகத்துக்கு வந்து அவரை நோக்கி பார்க்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி தீர்மானம் எடுப்பவர்களாய் இருக்கும்போது கர்த்தர் நம்மை மகிழ்ச்சியாக்குகிற தேவனாக காணப்படுவார். இரண்டாவதாக எப்படி என் தேவன் மகிழ்ச்சியாக்குகிறார் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, எபேசியர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, எபேசியர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, அந்த கிருபையை அவர் சகல ஞானத்தோடும் புத்தியோடும் எங்களிடத்தில் பெருக பண்ணினார். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக என் தேவன் கிருபையை பெருக பண்ணுகிறார். இந்த நாளிலே கிருபை இல்லாமல் நம்மால் வாழ முடியாது. அவருடைய கிருபையே நம்மை நடத்தி கொண்டிருக்கிறது. அவருடைய கிருபையே நம்முடைய வாழ்க்கையிலே பெரிதான காரியங்களை செய்கிறதாய் இருக்கிறது. அவருடைய கிருபையே நம்மை வெளிச்சத்தின் பாதைகளில் நடத்துகிறதாய் இருக்கிறது. இந்த காலைவேளையிலே அவர் அந்த கிருபையை நம்மிலே பெருகச் செய்கிற தேவனாய் இருக்கிறார். எப்பொழுதென்றால் தேவனுடைய சமூகத்திற்கு வந்து நம்மை நாமே தாழ்த்துகிறவர்களாய் இருக்கும்போது. ஆம் பிரியமானவர்களே, நம்மை தாழ்த்த தாழ்த்த அவருடைய கிருபையானது நம்மிலே பெருகுகிறதாய் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சமூகத்திற்கு வந்து நம்மை நாமே தாழ்த்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, காலைதோறும் அவருடைய கிருபையானது புதிதாய் இருக்கிறது என்பதாக. இந்த நாளிலே புதிய புதிய கிருபையை ஒவ்வொரு நாளும் பெருகச் செய்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அவருடைய சமூகத்திற்கு நாம் வருகிறவர்களாய் காணப்படுகிறோமா என்பதை இந்த நாளிலே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இரண்டாவதாக அவருடைய கிருபையை நம்மிலே பெருகச் செய்கிறார். மூன்றாவதாக எவைகளை பெருகச் செய்கிறார் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 40ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, ஏசாயா 40ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்திலே, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக என் தேவன் பலனையும் சத்துவத்தையும் பெருகச் செய்கிறார். இந்த நாட்களிலே பலன் இல்லையே என்று சொல்லி பல நாட்களாக நாம் தவிக்கிறோம். சத்துவம் இல்லாதவனாக நான் காணப்படுகிறேனே என்று சொல்லி கவலையோடு நாம் காணப்படுகிறோம். இது நிமித்தமாய் சோர்ந்து போனவர்களாய் நாம் இருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்கிறது, என் தேவன் சோர்ந்து போகிறவனுக்கு பலனை கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்பதாக. இந்த காலவேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பலனையும் சத்துவத்தையும் கொடுக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அதை நம்மிலே பெருகச் செய்கிற தேவனாகவும் காணப்படுகிறார். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தரானவர் பெருகச் செய்கிற தேவனாய் இருக்கிறார். எதில எல்லாம் பெருக பண்ணுகிறார் என்று சொல்லி மூன்று விதமான காரியங்களை இந்த நாளிலே நாம் சிந்தித்திருக்கிறோம். முதலாவதாக மகிழ்ச்சியை பெருக பண்ணுகிறார். இரண்டாவதாக கிருபையை பெருக பண்ணுகிறார். மூன்றாவதாக பலத்தையும் சத்துவத்தையும் பெருக பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். இந்த காலவேளையிலே இவைகளை எல்லாம் நாம் எப்படி பெற்றுக்கொள்கிறோம் என்றால், வேதம் சொல்லுகிறது, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்பதாக. நிச்சயமாய் இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே பெருகச் செய்கிற தேவனாக அவர் காணப்படுவார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். பெருக பண்ணுவேன் என்று சொல்லி இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறீர். இந்த கால வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையிலே பெருகுகிறவர்களாய் காணப்பட நீர் கிருபை தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுகிற தேவனாய் உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.